ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் ஐம்பத்தி நாலு. அந்த கேள்வி உமையாளை உலுக்கியது. முதல் நாள் சொல்லியிருந்தா கண்டிப்பாக நம்ம வீட்டில் எப்பவும் போல செய்திருப்பேன் என்றார் உமையாள். அவன் நம்ம வீட்டு பொண்ணு, அதை மறந்துடாதீங்க என்றவன் தொழிற்சாலைக்கு கிளம்பிவிட்டான். அன்று இரவு வரும்போது அழகான மோதிரம் ஒன்று அவளுக்காக வாங்கி வந்தான். ஆனால் அவள்தான் வீட்டில் இல்லை. அவளுக்கு ஃபோன் அடிக்க ஸ்விட்ச் ஆஃப் என்றே வந்தது. வண்டியை எடுத்து கொண்டே சென்றான். இரவு பத்து மணிக்கு இவனை பார்த்ததும் வாட்ச்மேன் கதவை திறந்துவிட்டு வேலைக்கார பெண்ணிற்கு ஃபோன் பண்ணி கதவை திறக்க சொல்ல உள்ளே சென்றவனுக்கு கோபமாகவும் சங்கடமாகவும் இருந்தது. சீக்கிரமா வந்திருக்கலாம் என்று தன்னையே நொந்து கொண்டவன் மாடி ஏறும் முன் விழித்தான். அவள் அறை எது என்று தெரியலையே என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். இதுவரை அவன் அவள் வீட்டில் வந்து தங்கினது இல்லை. அந்த வீட்டின் கேர்டேக்கர் பார்வதி அம்மாவிற்கு அவன் தயக்கம் புரிய, தம்பி மாடியில வலது பக்கம் முதல் அறை என்று சொல்ல, thanks என்றபடி அறைக்கு சென்றான். நல்ல வேளை அறை பூட்டவில்லை. அவள் அறையில் எந்த ஆட்டோமேட்டிக் லாக்கும் இல்லை. மெத்தையில் பப்பரப்ப என்று காலை கையை விரித்து கொண்டு தூங்கிக் கொண்டு இருந்தாள். அந்த இரவு விளக்கின் ஒளியில் அவள் முகம் பார்த்தவனுக்கு மனம் பிசைந்தது. பாவம், நேற்று என்னை எதிர்பார்த்திருப்பாள். அவனை பொறுத்தவரை பிறந்த நாளெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. மற்ற நாட்களைப் போல் அதுவும் முன் ஒரு நாள். உமையால்தான் புது உடை, இனிப்பு, கோவிலில் அர்ச்சனை இதெல்லாம் செய்வார். வரும்போதே ட்ராக் பேண்டில் வந்ததால் அப்படியே அவளுக்கு அவள் அவள் அருகே படுத்தான். முதுகில் ஏதோ உறுத்த எழுந்து எடுத்து பார்க்க அது அவனுடைய டிஷர்ட். இதையே வச்சிருக்கா என்று அவனுக்கு புரியலை. நான்கு நாளாக அவன் அவளை விட்டு விலகி இருக்கிறான். அவளை பார்க்காத போது அமைதியாய் இருந்த அவன் உணர்வுகள் இப்போது பேயாட்டம் போட்டது. இந்த தூங்கு மூஞ்சியை இப்ப தொட்டால் இதற்காக இவளை தேடி வந்த மாதிரி நினைத்து கொண்டால் என்ன பண்றது என்று தயங்கியபடி அவன் படுத்திருக்க, அவன் மனைவியோ கண்களை திறக்காமல் மூக்கை இழுத்து சுவாசித்தவள் பரத் என்று முனகியபடி அவன் மேல் புரண்டு படுக்க, அவ்வளவுதான். அதற்கு மேல் கணவன் என்ற உரிமையில் தாபமும் மோகமுமாக அவன் அவளை தன் பெரிய கைகளுக்குள் அடக்கிக் கொள்ள, தூக்க கலக்கத்தில் அவளும் பாந்தமாக அவனுடன் ஒன்றி போனாள். வழக்கத்தை விட அவளை அதிகம் நாடினான் பரதநிதி. காலையில் எழுந்தவனுக்கு மனம் உற்சாகமாக இருந்தது. எத்தனை டென்ஷன் அலைச்சலுடன் வந்தாலும் இவளை தொட்டால் அத்தனையும் மாயமாக மறைந்து விடுகிறது. உற்சாகம் தொற்றிக்கொள்கிறது. சற்று நேரத்தில் அவளையும் தூக்கி கொண்டு பாத்ரூமிற்குள் நுழைந்தான். இருவரும் வெளியே வந்தபோது தான் செல்விகாவிற்கு இரவு நடந்த அனைத்துமே ஞாபகம் வர தலையை எங்கே கொண்டு போய் முட்டிக்கொள்ளலாம் என்று இருந்தது. இவன் மேல் உள்ள கோபத்தில் தானே இங்கே வந்திருக்கிறோம். இவன் என்னுடைய வீக்னஸை பயன்படுத்தி என்னை நெருங்கி என்னை நெருங்கி விட்டான். அவள் உடைமாற்றி வரும்போது அவனும் துண்டுடன் வந்தவனிடம் அவனுக்கு உடைகளை எடுத்து கொடுக்க, ஏய் எனக்கு இங்கே எப்படி ட்ரெஸ் வந்தது என்று கேட்க, எல்லாருக்கும் எல்லா வீட்லேயும் ட்ரெஸ் இருக்கும் என்றாள். சாரிடி, நீ என்கிட்ட உன் பிறந்தநாளை பற்றி சொல்லியிருக்கலாமே, நான் மிஷின் பர்ச்சேஸ் பண்ண போயிட்டேன் என்றவன் அவளை விரல் பிடித்த விரல் பிடித்து அந்த தங்க மோதிரத்தை போட அது அவள் விரலுக்குள்ளேயே போகலை. அச்சோ, எனக்கு அளவு சரியா தெரியாம போச்சு, அதுதான் என்று வழிந்தான். உங்களுக்கும் எனக்கும் பொருத்தம் இல்லாத மாதிரி இதுவும் எனக்கு பொருந்தலை என்றாள் கசப்பாக. ஏய் என்னடி நமக்கு பொருத்தமில்லை என்று அவன் கோ என்ன பொருத்தமில்லை நமக்கு என்று அவன் கோபத்தில் உரும அவளுக்கு பயத்தில் வாய் மூடிக்கொண்டது. என்னடி வாயை திறக்கலைனா என்ன அர்த்தம் என்று அவன் உரும, நீங்க தானே சொன்னீங்க என்னை திருமணம் பண்ணினதால் தேவையில்லாத தலைவலி எல்லாம் வர்றதா சொன்னது நீங்க தானே என்றாள். ஏய் அது வேற, ஏதோ கோபத்துல சொன்னது, நீ அதை பிடித்து பிடித்து கொண்டு ஏன் தொங்குகிறாய்? கோபத்தில் பேசினாலும் மனதில் இருக்கிறது தானே வரும். நான் உங்களுக்கு தேவையில்லாத தலைவலிதானே, என்னை தேடி எதற்காக வந்தீங்க? எங்க வீட்டு ஆட்களுக்காக என்னை நீங்க சகித்து கொள்ள வேண்டாம். நீங்க உங்க வழியில் போகலாம். நான் யாருக்கும் தேவையில்லாத சுமையா இருக்க விரும்பலை. என்னடி சொல்ற? புரியாம லூசு மாதிரி பேசாத. அன்று அன்று நடந்த பிரச்சனையில் உன் தவறு எதுவும் இல்லை. பிறகு நான் ஏன் உன்னை பற்றி சொல்லப் போகிறேன்? நான் சொன்னது உன்னை இல்லை, உன்னுடைய நகை போடும் குணத்தைத்தான். இப்பவும் சொல்றேன், ஆதன்யா சின்ன பொண்ணு, உன்கிட்ட இருக்கும் நகையை பார்க்கும்போது ஆசை வரத்தான் செய்யும். அதுக்காக உன் நகையை கேட்டது தப்பு. நீயும் அவ அவ முன்னால நகை போட்டு அலப்புறதை விடு. இப்ப கூட எனக்கு இந்த மோதிரம் வாங்க பிடிக்கலை. ஆனால் உன் குடும்பத்தார் உனக்கு அதைத்தான் கொடுத்திருப்பாங்க. நான் சிம்பிளா ஏதாவது கொடுத்தா உனக்கு பிடிக்காது என்றுதான் இதை வாங்கினேன்.
மனசே இல்லாமல் நீங்கள் வாங்கினது உங்கள் மனசு மாதிரி எனக்கு பொருந்தலை. ஏய், திரும்ப திரும்ப என்னடி பொருந்தலை பொருந்தலைன்னு? உன்னை தேடி அர்த்த ராத்திரியில் இங்கே வந்தேன் பாரு, என்ன சொல்லணும் என்றவன் விருட்டென்று வெளியேறி போய்விட்டான். அவன் கீழே வந்தபோது யாரும் அங்கே இல்லாததால் போய்விட்டான். சில்விகாவிற்கு அழுகையும் அவமானமுமாக இருந்தது. அவன்கிட்ட கோபத்தை காட்டத்தான் நினைத்தாள், ஆனால் முடியலை. அவன் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அமைதியா சந்தோஷமா அமர்ந்து பேசுற மாதிரியே அவ பேசாத மாதிரியே அவள் கோபத்தை காட்டவும் அவன் இடம் கொடுக்கலை. அழுது கரைந்தாள். அவன் அவள் அவனிடம் நிறைய எதிர்பார்த்தாள். அவன் அவளை கொஞ்சனும் கெஞ்சனும் தாங்கனும். ஏன் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவன் கைகளுக்குள் இருந்தால் கூட அவளுக்கு அவனை விட்டு பிரிய மனம் வராது. ஆனால் அவனோ இரவு மட்டுமே அவளை நெருங்கினான். வார்த்தைகள் அற்ற அந்த உறவுடன் விலகி விடுகிறான். அவள் அதை விரும்பலை. விரல் கோர்த்து தோள் உரச நடக்கணும், தோள் சாயவும் மனமும் உடலும் பூரிக்க அவனுடன் நீண்ட தூரம் பேசிக்கொண்டே போக நினைத்தாள். அவன் மடியில் தலை வைத்து படுக்க அவன் விரல்கள் தலைகோத ஆசைப்பட்டாள். எதுவும் இல்லாத இந்த வாழ்க்கை அவளுக்கு வெறுமையாக இருந்தது. அருந்ததி மாடி ஏறி அவள் அறைக்கு வந்தவர் கண்ணு வந்தவர் கண்டது எங்கோ வெறித்து கொண்டு இருந்த சில்விகாவை தான். என்னடி உன் புருஷன் வந்ததா பார்வதி சொன்னா, எங்கே அவர் என்று கேட்க போயிட்டார். என்னடி காஃபி கூட கொடுக்காமலா அனுப்பின என்று கேட்க இவள் பதிலே சொல்லலை. பேத்தியின் கலங்கிய கண்கள், சிவந்த முகம் ஏதோ சரியில்லை என்று தோன்ற, வீட்டிற்கு வந்த புருஷனை ஒழுங்கா உபசரிக்க துப்பில்ல, ஏண்டி இப்படி இருக்கே? நல்ல பையன், உன் அப்பா தாத்தா ஏன் தூவி கூட ரொம்ப பெருமையா நினைக்கிறா. நீ என்னடா என்றால் அவர் கூட சண்டை போடுற, பிறந்த நாளைக்கு வரலைன்னு சண்டை போட்டியா என்று கேட்க, ஏனோ பாட்டிக்கிட்ட எதையும் சொல்ல தோணலை. அமைதியாக இருக்க, நீ ரொம்ப மாறிட்டாய்டி என்றார். அவளுக்கு அழுகையில் உதடு பிதுங்கியது. பரதநிதி திறமையானவன், நேர்மையானவன், சரிதான். ஆனால் இவளுக்கு எந்த உபயோகமும் இல்லை அவனால். அவளுக்கு அவன் எப்படி துணை நிற்கிறான் எப்படி துணை நிற்கிறான், தோள் கொடுக்கிறான் என்பதுதான் அவளுக்கு தேவை. பரசுகன் மகளை பார்த்தவர், விடுடா குட்டிமா, வா சாப்பிடலாம் என்று அவளை அவள் கவனத்தை திசை திருப்பி விட்டார். முதல் மூன்று நாள் பரதநிதி வீட்டிற்கே வரலை. அவள் இல்லாத வீட்டிற்கு போக அவன் விரும்பலை. அதே சமயம் அவளை இனி தானாக தேடி செல்லவும் விரும்பலை. வீட்டிற்கே அவன் வராமல் மூன்று தொழிற்சாலைகளிலும் கிடந்தான். இந்த விஷயம் பரசுகன், மருதவேல், தூவிகா மூவருக்கும் சங்கடமாக இருந்தது. இந்த நான்கு மாதத்தில் அவன் நிறைய தொழிலில் சாதித்து காட்டியிருந்தான். அதை பார்த்து சந்தோஷம் சந்தோஷம்தான். ஆனால் நான்கு மாதத்திலேயே கணவன் மனைவி பிரிந்து இருப்பதுதான் கஷ்டமாக இருந்தது. ஏற்கனவே பிரமோத் அவ்வப்போது சண்டை போட்டு கொண்டுதான் இருக்கிறான்.
பிறந்த நாளைக்கு வராததால் சண்டை என்றுதான் மற்றவர்கள் நினைத்து கொண்டார்கள். கடைசியாக கணவன் மனைவி சந்தித்தது ஒன்றரை மாதங்கள் ஆகிவிட்டது. அருந்ததி பாட்டி உன் புருஷன் வீட்டிற்கு போ என்று அடிக்கடி சில்விகாவிடம் சொல்லிக் கொண்டுதான் இருந்தார். சில்விகா இனியும் இங்கே பாட்டி வீட்டில் இருக்க விரும்பலை. அந்த நேரம் அவளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு நண்பர்கள் மூலம் வந்தது. அவள் நண்பர்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தார்கள். இவளை கேமராமேனாக கூப்பிட்டார்கள். முன்பே இந்த மாதிரி வாய்ப்பு வந்தது. ஒரு ஒரு முறை படிக்கும் போதே அவள் ஷார்ட் ஃபிலிமில் வேலை செய்தாள். அந்த நண்பர்கள்தான் இப்போ அவளை கூப்பிட அந்த கதை அவளுக்கு ரொம்ப பிடித்தது. எனவே ஒத்துக்கொண்டாள். ஆனால் வீட்டில் எப்படி அனுமதி வாங்குவது என்றுதான் தயங்கினாள். அன்று இரவு உணவின் போது அனைவரிடமும் சொல்லியே விட்டாள். அதை கேட்ட மற்றவர்கள் அதிர பாட்டியோ, என்னடி ஒரு நிலையா இருக்க மாட்டியா? ஒழுங்கா இன்ஜினியரிங் எடுத்து படி, அக்கா மாதிரி நம்ம தொழிலை பார்த்துக்கலாம் என்று சொன்னோம். முடியாதுன்னு சொல்லி தேவையில்லாத படிப்பை எடுத்து படித்தாய். பிறகும் நம்ம ஆஃபீஸுக்கு போக மாட்டேன்னு சொன்னாய். சரி, இப்போ நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். சின்ன பிள்ளைத்தனமா அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாய். சரி போய் தொலையுது, கூடிய சீக்கிரம் புருஷனோட போய் விடுவாள் என்று இருந்தா இப்போ படம் எடுக்க போறாளாம், தேவையா உனக்கு என்று திட்ட, எனக்கு பிடித்ததைத்தான் நான் செய்ய முடியும், நான் ஒத்துக்கிட்டேன், இன்னும் ரெண்டு நாளில் ஹைதராபாத் போகணும் என்றாள் பிடிவாதமாக. அப்பா, தாத்தா, அக்கா யார் சொல்லியும் சில்விகா கேட்கலை. பிடிவாதமாக இருந்தாள். வரதா ஒத்துக்கொண்டால் நீ போகலாம் என்றார் பரசுகன். நான் ஏன் அப்பா நான் ஏன்ப்பா அவர்கிட்ட அனுமதி வாங்கணும்? அவர் தொழில் விஷயமா வெளியூர் போனா என்கிட்ட சொல்லி அனுமதி வாங்கிக்கிட்டா போறாரு, நான் மட்டும் ஏன் சொல்லணும் என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். பவளத்திடம்தான் மகளை பற்றி குறை சொல் குறை சொல்ல அவரும் மகனிடம் பேசினார். வரதா, மருமகளை போய் கூட்டிட்டு வா, கிட்டத்தட்ட ஐம்பது நாளைக்கு மேலே ஆச்சு, மருமகள் அங்கே போய் கூட்டிக்கிட்டு வா என்றார். அவதானேப்பா போனா, அவளே வரட்டும், எத்தனை முறை நானே போய் கூப்பிடுறது என்று மறுத்துவிட்டான். சில்விகா ஹைதராபாத் போவதை பற்றி சொல்ல முதலில் ஆச்சரியப்பட்டான் தான். ஏனென்றால் அவள் அதிகம் யாருடனும் பேசி பழகி கூட அவன் பார்த்தது இல்லையே என்றுதான் ஆச்சரியப்பட்டான்.